இல்லை, நிவாரணம் எது கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதனால் உபயோகம் என்ன? இப்போ நிவாரணம் எனக்கு 10 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த 10 ரூபா வச்சு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ணணும்?
பண்ணுறதுக்கு
மொத்த செலவு ஜிஹெச்சுக்கு எதுக்கு இருக்குது? இப்போ நல்ல ஃபெசிலிட்டி நம்மகிட்ட இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், நிவாரணம் என்ன?
கண்டிப்பாக உயிரை வாங்க முடியாது.
இல்லை, நிவாரணம் எது கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதனால் உபயோகம் என்ன? நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன். நிவாரணத்தோட உபயோகம் என்ன?
நீங்கள் மன ரீதியாக மிகப்பெரிய அழுத்தத்தில் இருக்கீங்க. உங்களை எந்த விதத்துலையும் நாங்கள் ஆறுதல் சொல்ல முடியாது.
இல்லை சார், நிவாரணம்னால உபயோகம் என்னன்னு சொல்லுங்கள்.
நிச்சயமா
இப்போ நிவாரணம் எனக்கு 10 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த 10 ரூபா வச்சு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ணணும்?
உங்கள் பெரிய பையனோட உடல்நிலைக்கான மருத்துவ செலவு ஏதாவது பண்ணுறதுக்கு
மொத்த செலவு ஜிஹெச்சுக்கு எதுக்கு இருக்குது? இப்போ நல்ல ஃபெசிலிட்டி நம்மகிட்ட இல்லையா? ஜிஹெச் பார்த்துக்க மாட்டாங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே இது, ஃப்ரீ சர்வீஸ் பண்ண முடியாதா?
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.